அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆண்களை விட பெண்களுக்கு ஆயுள் காலம் வந்து அதிகமாகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு அதிலிருந்து கணக்கெடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு கணக்கெடுத்திருக்காங்க. இந்த முப்பது வருஷம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் வந்து அதிக காலம் வந்து வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சதவீதம் பார்த்தீங்கன்னா, தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா ஆண்களோட ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது புள்ளி நாலு சதவீதம் வந்து ஆயுள் காலம் இருந்திருக்கு. அதே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அறுபது புள்ளி நாலு ஆயுள் காலம் அவங்களுக்கு இருந்திருக்கு. இந்த முப்பது ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஆண்களோட ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா பத்து வருடம் அதிகரித்து அறுபத்தொம்போது புள்ளி நாலு சதவீதம். அதே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருடம் அதிகரித்து எழுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகமாகிருக்கு. ஆண்களுக்கு ஆயுள் காலம் குறையிறக்கும் பெண்களுக்கு ஆயுள் காலம் கூடுறக்கும் என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக். நன்றி, வணக்கம்.